என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற?
எதிர்காலத்தை யூகம் பண்ணி நிகழ்காலத்தை நரகமாக்கிக்க சொல்றியா பல்லவி? என்ன பல்லவி?
நீ ஏன் இப்படி மாறினன்னு எனக்கு புரியல கிரிஜா.
உனக்கு புரியாது பல்லவி. ஏன்னா நீ தப்பே பண்ணாத புருஷன் கூட வாழ்ந்துட்டு இருக்க. அதனால உனக்கு மன்னிக்கிற சூழ்நிலை ஏற்படல. அதான் உனக்கு மன்னிப்போட அருமை புரியல. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சினிமா பாட்டிருக்குல்ல, கணவன் அமைறது கூட இறைவன் கொடுத்த வரம்தான் பல்லவி. அதுக்கு கொடுப்பன வேணும். எனக்கு அது இல்ல. அதனால கிடைச்சதை ஒதுக்கவும் முடியல. இந்த தவிப்பு வேதனைலாம் உனக்கு புரியாது பல்லவி. சரி பல்லவி, நான் ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே? உலகத்துல எந்த ஆம்பளையும் ராமன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. உன் புருஷன் ராஜாராம நாளைக்கு தப்பு பண்ண மாட்டாருன்னு எந்த நிச்சயமும் இல்லையே. அவர் லைஃப்ல இன்னொரு லேடி வந்து அவர் மறுபடியும் மனசு மாறி வந்தா நீ அவரை ஏத்துக்க மாட்டியா என்ன? என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற?
கிளம்பு கிளம்புன்னு சொல்றல்ல,
பல்லவி,
வெளியில போன்னு சொன்ன, புரியலையா?
பல்லவி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? ஏன் புருஷனை பத்தி பேசுறதுக்கு இவ யாரு? சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கா. இன்னும் ஏன் நின்னுட்டு இருக்க? போ வெளிய.
நான் வரேன் பல்லவி.
வராதே, போ.
பல்லவி, நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படிதான் வீட்டுக்கு வந்தவங்கள செருப்பால் அடிச்ச மாதிரி பேசி அனுப்பியா?
பின்ன என்னம்மா, ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணா என் புருஷனை பத்தி பேசுறா. இவளுக்கு என்னமா அருகதை இருக்கு? இவள மாதிரி பைத்தியக்காரிங்க இருக்கிறதுனால தான் நாடே உருப்படாம போகுது.
ஆனா வீடு அமைதியா இருக்குல்ல?
நீ என்னம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க?
அவளுக்கு முன்னாடி உன்னை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நான் சைலண்டா இருந்தேன். அவ மனசை எதுக்காக நீ இப்படி காயப்படுத்தின? அதுல உனக்கு என்ன சந்தோஷம்?
என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்க? அவ பண்ண அயோக்கியத்தனத்தை நீ சரின்னு சொல்லிட்டு இருக்கியா?
நான் சரி தப்புன்னு சொல்றதுக்கு தயாரா இல்ல. அவங்க நிலைமையில இருந்து நீ என்ன ஏதுன்னு யோசிச்சு பார்க்கணும்.
நீ புரியாம பேசிட்டு இருக்கமா? தப்பு பண்றவங்க என்னைக்குமே சூழ்நிலையை காரணமா வச்சுட்டு தப்பிக்க முடியாது.
அம்மா, இல்லம்மா, தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி சட்டமே அவ எந்த சூழ்நிலை தப்பு பண்ணான்னு விசாரிக்குது. பாவம்மா, அதுக்கேத்தபடிதாம்மா சட்டமே தண்டனை கொடுக்குது. அப்படி இருக்கப்ப சூழ்நிலையால தப்பு பண்ணி இப்ப மனசு திருந்தி வந்திருக்கவங்கள தனி மனுஷங்க மன்னிக்கிறதுல எந்த தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேம்மா. மா, கிரிஜா ஆண்டி அவங்க ஹஸ்பண்டை ஏத்துக்கிட்டது சரிதாம்மா. அவங்களும் நீங்க இந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணிருக்க தேவையில்லம்மா.
போதுண்டா, நிறுத்து. நீங்க எல்லாரும் என்னதான் சொன்னாலும் இந்த விஷயத்தை நான் ஒத்துக்கவே முடியாது. அவ இப்ப கேட்டுட்டு போனாலே கேள்வி, அதுக்கு பதில் இப்ப நான் உன்கிட்ட சொல்றேன். கிரிஜா இருந்த இடத்துல நான் இருந்திருந்தா நிச்சயமா என்னோட ஹஸ்பண்டா நான் ஏத்துட்டு இருக்கவே மாட்டேன். சீ, நான் ஒரு புத்தி கெட்டவ. போயும் போய் அவளையும் அவ ஹஸ்பண்டையும் என்னையும் உங்க அப்பாவையும் வச்சு கம்பேர் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? சீச்சி, இந்த கேவலம் நம்ம வீட்டுல ஏன் நடக்க போகுது? தள்ளு.
என்ன அனு, நீ 2 இட்லி கூட சாப்பிட மாட்டியா? போதும்க்கா, முடியல. இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன் உடம்பு எப்படி தேரும் அனு? வாய காட்டு. அக்கா ப்ளீஸ் வேண்டாம், போதும், சாப்பிட்டேன். இப்படி பிடிவாதம் பிடிச்சா என்ன அர்த்தம் அனு? குழந்தையா நீ? வாய காட்டு. ம் ம் போதும்க்கா, ஒரே ஒரு வாய் தான் சாப்பிடு.
இந்தா அந்த தண்ணி கூட.
ஆ இந்தாங்க.
ம், ஏ இந்த மாத்திரையெல்லாம் எங்க குடு.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தங்கிருங்களேன்.
இல்லை பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். சரி அனு, நாங்கள் வரோம், நீ நிம்மதியாக தூங்கு. Okay, good night. சரிக்கா, குட் நைட்.
வரேன் வரேன் Raja, take care.
Good night.
அனுவை பார்த்துக்குங்க ராஜாராமன்.
சரி
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போதைக்கு அனு கிட்ட எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு அனு கிட்ட உண்மையை சொல்கிற விஷயத்தில் நம்ம அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம்.
சரி.
See you Raja.
ம் ம்
வரோம், வரேன். நிவேதா,
ஓகே பெரியம்மா. அப்பா சாப்பிட வாங்க.
இல்லை, நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இப்ப பசி இல்லை. மஞ்சு, நீயும் போய் சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
நீங்க டாடி? ம்.
என்ன அனு?
உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல,
சேச்சே, ஏன் அனு இப்படிலாம் பேசுற?
தோணிச்சு கேட்டேன். அம்மா, டாக்டர் என்ன சொன்னாங்களா?
நீ ரொம்ப பலவீனமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு.
அப்போ வேலையெல்லாம் யார் பார்க்குறது?
நிவேதா, மஞ்சு, ஏன் நான் கூட உன்னை பாத்துக்கிறேன்.
யாரு, நீங்களா? இதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறீங்களா? நீங்கள் இப்படி வந்து உட்காந்து ரிலாக்ஸ்டாக என்கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ம், நாளுன்னு நாள், வருஷக்கணக்குன்னு சொல்லலாம். நான் இப்படி உடம்பு முடியாமல் கிடந்தாதான் நீங்கள் என் பக்கத்தில் இருப்பீங்கன்னா, அப்போது நான் இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது தான் விரும்புகிறேன்.
என்ன அனு, ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நான் எப்பவும் உன் பக்கத்துல தான் இருக்கேன், இனிமேல இருப்பேன்.
உன் புருஷன் ராஜாராம நாளைக்கு தப்பு பண்ண மாட்டாருன்னு எந்த நிச்சயமும் இல்லையே. அவர் லைஃப்ல இன்னொரு லேடி வந்து அவர் மறுபடியும் மனசு மாறி வந்தா நீ அவரை ஏத்துக்க மாட்டியா என்ன?
அனு, ஃபோன் அடிக்குது.
யாருங்க ஃபோன்ல?
அது ஆஃபீஸ்ல இருந்து.
ஏன் பேசலையா?
இல்ல அனு,
ஏங்க?
ஏதாவது பிரச்சனையை சொல்லுவாங்க, உடனே கிளம்பி போற மாதிரி இருக்கும். அதான் நீ தூங்க அனு, நான் பக்கத்திலேயே இருக்கேன், படுத்துக்க.
கார்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆபீஸ் ஃபைல பார்த்துட்டு இருக்கம்மா.
நிஜமாவே உன் அப்பாவுக்கு நீ ஆபீஸ்ல ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கியா?
ஆமா, அதுல என்ன டவுட்டு?
இல்ல அவர் கரெக்ட் டைமுக்கு வரதில்ல, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. அப்படி அவருக்கு மட்டும் என்னடா தனியா வேலை இருக்கு?
அது வந்துமா.
என்னடா வந்து போயின்னு? உன் மொபைல்ல இருந்து அவருக்கு ஃபோன் பண்ணு.
எதுக்குமா? அப்பா பிஸியா இருக்கிறதுனால தான் உன் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன வேற எதுக்கு இப்ப தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ண சொல்ற?
உன்னை நான் ஃபோன் தான் பண்ண சொன்னேன், தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு?
இல்லம்மா, அது வந்து
என்ன வந்து போய் போனை கொடு, நானே பண்றேன்.
நானே பண்றேன்.
அப்பா சாப்பிட வாங்க.
ஆ, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன். சொல்லு கார்த்தி.
ஹலோ அப்பா, அம்மா உங்ககிட்ட.
ஹலோ, என்னங்க நான் ஃபோன் பண்ண மட்டும் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க? இப்ப கார்த்திக் ஃபோன் பண்ண மட்டும் எடுப்பீங்களா?
இல்ல பல்லவி, இப்பதான் உன் மிஸ்ட் கால் பார்த்தேன். உனக்கு தான் ஃபோன் பண்ணலான் இருந்தேன், அதுக்குள்ள கார்த்தியோட கால் வந்துருச்சு.
சரி, எங்க இருக்கீங்க?
அது ஆஃபீஸ்ல இருக்கேன்.
உடனே கிளம்பி வாங்க.
உடனே வா. ஏன் பல்லவி, ஏதாவது பிரச்சனையா?
ஏதாவது பிரச்சனை இருந்தா தான் நீங்க வீட்டுக்கு வருவீங்களா? நீங்க என்ன என் புருஷனா இல்ல போலீஸ்காரரா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, உடனே கிளம்பி வாங்க.
பல்லவி, எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலையா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். இப்ப நீங்க உடனே கிளம்பி வரீங்க, அவ்வளவுதான்.
இல்ல பல்லவி.
மாப்பிள்ளை எதுக்கு இப்ப வம்படியா வர சொல்ற பல்லவி?
மனசே சரியில்லம்மா. அந்த கிரிஜா வேற ஏதோ உளறிட்டு போயிட்டா. ஒரே குழப்பமா இருக்குமா. அதுக்குதான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
உங்க அப்பாவுக்கு தேவையில்லாத பிரச்சனை. இப்ப என்ன பண்றது கார்த்தி?
தெரியல. ஒன்னும் இல்லம்மா.
நீங்க கிளம்புங்க டாடி, நாங்க பாத்துக்கிறோம். அம்மா தான் தூங்கிட்டாங்கல்ல, நீங்க போயிட்டு வாங்க டாடி.
ஒருவேளை அம்மா கண் முழிச்சாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம்ப்பா.
என்னப்பா இன்னும் யோசிக்கிறீங்க? நீங்க கிளம்பி போங்க, இல்லைன்னா அங்க தேவையில்லாத பிரச்சனை வந்துரும்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம்.